சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நினைவில் கொள்ளுங்கள், தர்மம்தான் நம்மை காக்கும். வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் தர்மத்தை தவறாமல் நடந்தால் எந்த தீய சக்தியும் நம்மை தொட முடியாது. தர்மம் என்பதற்கு பொருள் உண்மை பேசுதல், நீதி நிலை நிறுத்துதல், கருணை காட்டுதல், அன்போடு நடந்து கொள்வது, நேர்மையை பேணுதல். இந்த பண்புகள்தான் ஒரு மனிதனின் உண்மையான செல்வம். பணம், பதவி, புகழ் இவையெல்லாம் காலத்தின் போக்கில் மாறும். ஆனால் தர்மம் மட்டும் ஒருபோதும் அழியாது. தர்மம் என்பது நிலையான கவசம். அதை பற்றி கொண்டவரை யாராலும் வீழ்த்த முடியாது. சில நேரங்களில் தர்மத்தை பின்பற்றுபவர்கள் சோதனைகளை சந்திப்பார்கள். அவர்களுக்கு பாதை கடினமாக தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அந்த சோதனைகள் தற்காலிகம். ஆனால் தர்மத்தின் பலன் நிரந்தரம். தர்மத்தை காக்கும் ஒருவரை தெய்வம் காக்கும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.